ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
Already Ultraviolette F seventy seven அது பார்த்தா வந்து ஒரு E V E V super bike சூப்பராக இருக்கும், நல்லா ஓரளவுக்கு ரேஞ்சு கொடுக்கும். இப்போ அதை தொடர்ந்து வந்து அல்ட்ரா வயலட்டில் டெசரட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூட்டர் செக்மெண்ட் லான்ச் பண்ணிருக்கோம். இந்த டெசரட்டோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ சிக்ஸ்டி கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் சொல்கிறாங்க ஒரு தடவை சார்ஜ் பண்ணாங்க. ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுக்கும், நாங்கள் தான் இருக்கிறதுல பீம் பாய், எங்களை அடிச்சுக்க யாரும் இல்லை, பீம் பாய் பீம் பாய், நீங்கள் என்ன சொன்னாலும் மேலே கூட தலைகீழோட குதிப்பேன், குதிச்சுட்டேன் பாஸ் அப்படின்னு மைக்கேல் மதன காமராஜன். அந்த மாதிரி இவங்கெல்லாம் குதிச்சவங்க அந்த காலத்துலேயே. என்ன இப்போ வந்து கை கால் உடஞ்சி ஓரமாக இங்கே மூலையில் நட்டுக்கிட்டு நிற்கிறாங்க, தலைகீழ தான் குதிக்க போகிறேன்னு கவுண்டர் பண்ணி மாதிரி குதிச்சு இல்லை. இவங்க வந்து இப்போ குதிச்சுட்டாங்க உண்மையிலேயே, பாருங்கள் நாங்கள் குதிச்சிட்டோம்னு சொல்லி. ஆனால் ரேட்டு பார்த்து வச்சுங்களேன் கிட்டத்தட்ட மூணு லட்சம், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், அப்புறம் ரொம்ப லோ ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு three point five kilo watt battery வச்சு அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்லாம் இந்த ரேஞ்சு கொண்டு கொடுத்துருக்காங்க. ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டுவீங்க ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சில். நான் என்ன கேட்குறேன், ஒரு ஸ்கூட்டரில் உட்காந்து எதுக்குடா ஐநூறு கிலோமீட்டர் போகணும் சொல்லுங்க? ஒரு ஸ்கூட்டரில் உட்காந்து எதுக்கு ஐநூறு கிலோமீட்டர் நான் ஓட்டணும்? ஏன் நடுவில் சார்ஜிங் பாயிண்ட்டே எங்கேயும் கொடுக்கவே மாட்டீங்களா? இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு கன்வெர்ட்டர் கொடுத்து விடுங்களா திட்டு பசங்களா. எல்லா வண்டிக்கும் இப்போது காருக்கான ஒரு காமனான சார்ஜிங் கன் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு கன்வெர்ட்டர் கொடுத்து இது கொடுத்து விடுங்களாடா. கன்வெர்ட்டர் எல்லோரும் அவங்கவுங்க வாங்கி வச்சுங்க, அமேசானில் போட்டு ஆர்டர் போட்டு அது மாதிரி போட்டு எங்கேயோ வாங்கி வச்சுக்கோங்க. இது நீங்களே திட்டு பசங்களா பதினெட்டாயிரம் கொடுத்து வாங்க சொல்கிறீங்கள, இருபதாயிரம் கொடுத்து எக்ஸ்ட்ரா ப்ளக் வாங்க சொல்கிறீங்களா, அதுமாதிரி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து விற்று விடுங்க. அது பெரிய மேட்டர் ஒன்றும் கிடையாது. என்ன சொல்கிறீங்க? அப்போது உங்களுக்கு எல்லா விதமான ஃபாஸ்ட் சார்ஜிங் மோட்டுக்கும் எனேபிள் ஆகிற மாதிரி ஆகிடுது இல்லை உங்களுக்கு. Up to eighty percent one ஹவரில் சார்ஜ் பண்ணுறதுக்கு போடுறது வழி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் அவங்க சார்ஜ் பண்ணிப்பாங்களா, அது விட்டானுங்க. ஒரே ஸ்ட்ரெச்சில் ஸ்கூட்டரில் ஐநூறு கிலோமீட்டர் பட்டர்ஸ் வெளிக்கு வெளிக்க உட்காந்து போட அப்படின்றீங்களா? இந்த டெசரட் வண்டியில் பார்த்தோன்னா வந்து காரில் இருக்கக்கூடிய அந்த சென்சார்ஸ் இருக்கும்ல, எவ்வளோ தூரத்தில் வண்டி வருது, ஓவர்டேக் பண்ணுற அலாரமு, அப்புறம் தூங்கினா அலாரமு, ஏன்டா வண்டி ஓட்டும்போது தூங்குவீங்களா நீங்களா? இதெல்லாம் கொடுத்து வச்சுக்கிறானுங்க. கொடுத்தா தான் காசு கேட்க முடியும் நம்ம. இது மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் கொடுக்குறீங்களே, உங்கள் வண்டி எப்போ ரிப்பேர் ஆகும், பேட்டரியோட தேய்மானம் என்ன, டயர் மாதிரி தேயுது சொன்னாங்களாங்க, அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு ஏதாவது அலாரம் கொடுத்து வச்சுருக்கீங்களா? பேட்டரி எவ்வளோ டிகிரேட் ஆகுது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரியுமா? இல்லை அதுக்கான அலர்ட்லாம் கொடுப்பீங்களா? அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க. உங்கள் புட்டு எங்கே வெளிப்படுமோன்னு அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. சர்வீஸ்லையும் சொல்ல மாட்டீங்க, விற்கிறப்பவும் சொல்ல மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இதெல்லாம் one twenty five kilometre per hour வந்து ஸ்பீடு போதும். என்ன வருது பசங்களுக்காகவே இது இது டிசைன் பண்ண மாதிரி இருக்குது. இது மாதிரிலாம் ஏதாவது ஆய கொண்டு போய் விட்டு ஏதாவது ஆச்சுன்னா நான் ஏற்கனவே தமிழ்நாட்டிலையும் சரி கர்நாடகாலையும் சரி ஃபுல்லாக போதை, ஃபுல்லாக மித்து தான் ஏற்றுன்னு ஓட்டி ஓட்டுறானுங்க. இது மாதிரிலாம் போய் ஏதாவது ஆச்சுன்னா முடிஞ்சது கதை. ஏற்கனவே ஈவி இண்டஸ்ட்ரி பேர் நாறிட்டுருக்கு.
எப்படி வந்து குளோபல் பொசிஷன் சிஸ்டம் மூலிமா ஒரு நேவிகேஷன் பண்ணுறோமோ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிடணும் இவனுங்க எல்லாரையும். ஓட்டுறவன் பூரா எமர்ஜென்சிக்கு உண்மையிலே ஃபேமிலியோட போகிறாங்கன்னா ஊஞ்சி போன்னு விட்டுடலாம், ஒரு எழுபது எண்பது போங்கடான்னு விட்டுடலாம். என்ன மற்றபடி வந்து இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லாம் ஆபத்தானது தான், ஸ்பீட் தான். உனக்கு இந்த இவனுக்கு இடுப்பு வச்சுட்டு இப்படி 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 வளைக்கிறாங்க இடுப்பு. அது இடுப்பா இல்லை அது அடுப்பான்னு தெரில. வச்சு பற்ற வச்சேன் ஹைதராபாத் அடுப்பு மாதிரி இடுப்பில் விறகு கட்டியத்தோட சொருகிடணும். அப்படியே போகும்போது அப்படியே எடுத்து ஈட்டி எடுத்து இந்த இடுப்பை தானே வளைச்சு வளைச்சு ஓட்டுறீங்கடா அப்படின்னு பசங்களுக்கு டார்கெட் பண்ணி இந்த மாதிரி வண்டிலாம் விட்றானுங்க. தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூவின்னு தான், ஐநூறு கிலோமீட்டர் நாங்கள் தரோம், எல்லா யூடியூபரும் வாங்க பாருங்கள், வண்டி இழுக்குது பாருங்கள், புல்டோசரில் புல்டோசரே இழுக்குது பாருங்கள் எங்கள் வண்டி பாருங்கள் அப்படின்லாம் காமிச்சா ஐ ஐநூ ஐயாயிரம் கொடுங்க அட்வான்ஸ் கொடுங்க எல்லாருக்கிட்ட ஐயாயிரம் ஐயாயிரம் வாங்குனீங்களே, திருப்பி கொடுத்தீங்களா? கொடுத்தீங்களா இல்லையா? ஏன் கொடுக்கல? அப்போ அந்த காசில் ஒவ்வொருத்தங்கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கினீங்களே, டீலர்கிட்டலாம் லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்களே, அதெல்லாம் திருப்பி கொடுத்தீங்களா? என்ன பண்ணீங்க அந்த ரூபாயெல்லாம்? வாய் திறந்து கேட்டால் நான் கெட்டவன், கேட்கறதுல அவங்க நல்லவன், அப்படி தானே? ஏன்னா அவன் கஷ்டப்பட்டு ஏதோ விளம்பரத்தை பார்த்துட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து புக் பண்ணுறான். இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு காற்று சீப்பான்னு விற்றுட்டான் விற்றுட்டானுங்க எல்லாரும். ஒரு காலத்தில் ரிவோல்ட் எப்படி புக் பண்ணிவிட்டு வரலன்னு அவங்களாம் மனசாட்சி உட்பட்டு திருப்பி கொடுத்தாங்க. ஆன்லைனில் புக் பண்ணோம், லேட் ஆகுதுன்னு தெரிஞ்சவொடனே ரிவோல்ட்லாம் திருப்பி கொடுத்தாங்க. நிறைய பேர் ரீஃபண்ட் பண்ணாங்க, நிறைய பேர் நிறைய பேர் கேன்சல் பண்ணி ரீஃபண்ட் பண்ண கரெக்டாக வந்துருச்சு. ஓரளவுக்கு மூணு மாதம் ஆச்சு. ஆனால் அதிகபட்சம் வருஷங்கள்லாம் ஏமாத்திருக்கோம் நிறைய பேர் புக் பண்ணிட்டு ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு இதுக்கு திருப்பி திருப்பி ஒரு ஒரு ஸ்கேம் ஆரம்பிச்சுன்னு எதாக இருக்கானே ஏதாவது வேறு வேறு ரூபத்தில் எவனும் பேர் தெரியாத வண்டியெல்லாம். இப்போ அதே மாதிரி ஓலாவில் பார்த்தோம்னா வந்து உங்களுக்கு பைக் செக்மெண்ட் லான்ச் பண்ணிருக்காப்புல. அதுக்கே எவ்வளோ கெட்ட பேரோட ஓட்டிகிட்டு இருக்க வண்டி இதிலெல்லாம் வந்து மக்கள் நம்பி வாங்குவான்னு நினைக்கிறீங்க? கஷ்டம்தான், ரொம்ப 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 கஷ்டம்தான். ரிவோல்ட் வேறு அடுத்தடுத்து மாடலை லான்ச் பண்ணிருக்காப்புல. அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒரே ஒரு வண்டி கொடுத்தாலும் நீட்டாக சர்வீஸ் கொடுத்து மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு பல முறை சொல்லிருக்காரு. அதனால தான் ஏத்தரெல்லாம் இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. டிவிஎஸ் ஐக்யூப் இன்றைக்கி வரைக்கும் அடுத்த மாடல் ஏதாவது விட்ருக்காங்களா? ஐக்யூப்னா ஐக்யூப் மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும், நிதானம்.
ஸோ அதனால் எந்த புது வண்டி மாடலும் வாங்கவும் கூடாது, அவசரமும் படக்கூடாது. பார்க்கலாம் பஸ் சி பபா arunai sundar.